திருமணச் செலவுகள் குறைய சமூக வழக்கங்கள் எவ்வாறு மாற வேண்டும்?
சமூக வழக்கங்களில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று பாரம்பரிய சமூக வழக்கம் என்பதாக ஒன்று, இன்னொன்று அவ்வப்போது நாம சேர்த்து கொள்ளக்கூடிய சமூக வழக்கங்கள். இதில் ஒரு திருமணத்தில் அதிகமாக செலவு செய்கிறோம் என்று பார்த்தாக்க பாரம்பரிய பழக்க வழக்கங்களால் செலவு ஒன்றுமே இல்லை, ப்ராக்டிக்கலி நில் அல்லது கொஞ்சம். ஆனால் இந்த அவ்வப்பொழுது சேர்கிற சமூக பழக்க வழக்கம்னு இருக்கு இல்லையா, அதில் தான் செலவு ஜாஸ்தி. நாம் அதுக்கு அடிமையாயிடுறோம். அது நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுகிறது. எங்கேயோ ஒரு திருமணத்தில் நான் பார்க்கக்கூடிய ஒரு மாடர்ன் ஒரு விஷயம், அது என்னை ஈர்க்கிறது. அது எங்கள் வீட்டு கல்யாணத்துலேயும் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு பார்க்குறேன். அப்போ தான் இந்த செலவு விஷயங்களெல்லாம் வருகிறது. ஆனால் உண்மையிலேயே நம்முடைய பாரம்பரிய முறையில் எந்த ஜாதியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் இல்லத்து திருமணத்தில் செலவுங்கிறது ஒரு 100 வருஷம் முன்னாடி, 150 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததான்னா இல்லவே இல்லை. ஏன்னா அது முதல்ல வீட்டில் நடக்கும் கல்யாணம். சில ஜாதியினர் குடும்பங்களுடைய மரபுப்படி பிள்ளை வீட்டில் நடக்கலாம், சிலது பெண் வீட்டில் நடக்கலாம். ஆனால் திருமணம் என்பது வீட்டில் நடக்கும். அவர்களுக்கு சொந்த கிரகம் இருக்கும். அந்த கிரகம் சின்னதாக தான் இருக்கும். ஒரு கிராமத்தில் என்ன ஒரு சௌகரியம், அந்த தெரு முழுக்க நண்பர்களாக இருப்பார்கள் அல்லது உறவினர்களாக இருப்பார்கள், அதே பழக்க வழக்கங்களை உடையவர்களாக இருப்பார்கள், அதே சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களாகவும் இருப்பார்கள். அதனால் இந்த வீட்டில் ஒரு கல்யாணம்னா அது அந்த வீட்டை மட்டுமே பயன்படுத்தி நடைபெறுகிற ஒரு கல்யாணமாக இருக்காது. மூணாவது வீட்டில் சாப்பாடு, ரெண்டாவது வீட்டில் மாப்பிள்ளை அழைப்பு, இந்த வீட்டில் ஊர்வலம் புறப்படுறது, இப்படி உறவினர்கள் தங்குவது, இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் யார் வருவார்கள்? ஒரு திருமணத்திற்கு அதிகபட்சம் 50 பேர் வருவாங்க, 100 பேர் வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதை தாண்டி எந்த ஒரு திருமணத்திலையும், நான் ஒரு சிறுவனாக 10 வயதில் பார்த்த திருமணத்தை சொல்லுகிறேன். இன்றைக்கி வயசு எனக்கு 78. 10 வயதில் 60 ஆண்டுகளுக்கு முன்னதாக, 68 ஆண்டுகளுக்கு முன்னதாக நான் பார்த்த எங்கள் கிராமத்து திருமணத்தில் அதிகபட்சம் எத்தனை பேர் சாப்பிடுவார்கள் அப்படின்னு பார்த்தா, அல்லது அந்த கல்யாணத்தில் எத்தனை பேர் கலந்து கொள்வார்கள்னு பார்த்தா 100 பேர் இருப்பார்கள். இந்த 100 பேர் யார்? அவர்களுடைய பெரும்பாலான உறவினர்கள் அதே கிராமத்தில் இருப்பார்கள். ஒரு சில உறவினர்கள் மட்டும் சற்று வேற ஒரு கிராமத்தில் இருப்பார்கள். அவர்கள் மட்டும்தான் அங்கேருந்து இங்கே வருவாங்க. ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நான் சொன்னேன் ஒரு 100-150 வருஷம் அந்த பீரியடில் நான் என்னுடைய காலத்தில் பார்த்த திருமணத்தை கணக்கு பண்ணினா ஒரு 70 ஆண்டுகளுக்கு உள்ள இது எவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமாக போய் அந்த மணமகனுடைய ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுறது, மணமகனுடைய கல்லூரியில் அவனோடு படித்தவர்கள், ஹாஸ்டலில் அவனோடு தங்கியவர்கள், அவங்களெல்லாம் கூப்பிடுறது, மணமகளுக்கு அந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிடுறது. அதே போல் அவங்க யாரோ வடபாரதத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஜாதியில் மெஹந்தின்னு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறான், அவன் மெஹந்தின்னு ஒரு நாள் கொண்டாடுறான். அந்த மெஹந்தியை இங்கே கொண்டு வருது. தமிழ்நாட்டுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. அவரவர்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான். ஆனால் இதில் எது நிச்சயமாக விடக்கூடாதுன்னா அவரவர்கள் மரபுப்படி நடத்துகிற முறை இருக்கு இல்லையா, இந்த திருமண முறை. அதுலேயும் கூட இன்னொருத்தர் நாம் காப்பி அடித்ததே இல்லையா. இது ஐயர் வீட்டில் இப்படி பண்ணுறாங்க, அதனால் நம்ம வீட்டில் பண்ண என்ன அப்படி யாராவது நினைப்போம்மா? எனக்குன்னு இருக்கியா, எங்கள் பாரம்பரியம் இருக்குது, எங்கள் குடும்ப வழக்கம் இருக்குது, அதில் இப்படித்தான் திருமணம் என்பது இப்படித்தான். எங்கள் இதில் யார் திருமணம் பண்ணி வைப்பா? இப்போ கொங்கு வேளாளரில் சொல்கிறாங்க அருமைக்காரங்கன்னு. இப்போ அருமைக்காரங்களே அருகி போயிட்டாங்க. அருமைக்காரர்கள் என்பதாகவே அவர்களுடைய இதில் கூப்பிட்டு வச்சு திருமணம் நடத்துகிறதே குறைஞ்சி போச்சு. இப்போ அவங்க யாரை கூப்பிட்றாங்க தெரியுமா? ஒரு ஐயரை வச்சு நடத்தினா தான் நல்லதுங்கிறான். ஐயர் வரமாட்டேங்கிறான். ஐயர்னா நான் சொல்கிறது இந்த சாஸ்திரிகள், புரோகிதர், அந்த மாதிரி வெரைட்டி. அவன் வரமாட்டான், அவன் லேசில் வரமாட்டான், அவனுக்கு சார்ஜ் வேற கூட. அதனால் என்ன செய்கிறாரு, இந்த கோவிலில் பூஜை பண்ணுறார் இல்லையா அர்ச்சகர் சிவாச்சாரியார், அவர் வரேங்கிறார். ஏன்னா அவர் தான் இங்கே நெருக்கமாக அந்த குடும்பங்களுக்கு நெருக்கமாக அந்த ஊர் சிவாலயத்திலே பூஜை பண்ணவராக இருப்பார், இல்லை தெரிஞ்சவராக இருப்பார். இல்லை என்றால் முக்கால்வாசி கொங்கு வேளாளர்களில் இவங்க குல ஆச்சாரியர்களாகவும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு குலம், ஏகப்பட்ட குலங்கள் இருக்கு கொங்கு வேளாளர். இந்த குலம் அந்த குலத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த குலம் இந்த குலத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த மரபுகளும் இருக்குது. அதில் ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு ஆச்சாரியர் இருக்கார். அந்த ஆச்சாரியர் ஒரு சிவாச்சாரியார் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. வேறு யாரையும் அவங்க வச்சுக்கிறதே இல்லை. அவரை கூப்பிட்டு அல்லது அவர் மூலமாக அறிமுகமான யாரோ ஒரு சிவாச்சாரியரை கூப்பிட்டு இப்போ எல்லாம் பண்ணுறாங்க. இதுவே அவங்களுடைய பழக்க வழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிட்டு வருதுங்கிறத காட்டுறது. ஆனால் எல்லாருக்கும் பழக்க வழக்கம் இருக்குது, அதை விடக்கூடாது. யாரும் யாரையும் காப்பி அடிக்க வேண்டாம். சார், இது சம்ஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்லி தான் திருமணம் நடக்கணுமா? அவசியம் இல்லை. தாலி கட்டித்தான் திருமணம் நடக்கணுமா? அவசியம் இல்லை. எங்கே நீங்கள் எல்லா ஊர்லேயும் எல்லாம் ஒரே விதமாக நடந்துக்கிறத ஒரு கிணத்துக்குள்ளே ஒரு தவளை உட்காந்துக்கிட்டு உலகமே இதுதான் சொல்கிற மாதிரினா இருக்கு. கடல் பார்த்த தவளைக்கு தானே கடல் தெரியும், கிணத்து தவளைக்கு கடல் எப்படி தெரியும்? அதுபோல் நாம் நம்ம ஊரில் வச்சு ஐயரை வச்சு பண்ணுறோம், அவர் மந்திரம் என்னமோ சொல்கிறாரு, அதுக்கு அர்த்தம் நமக்கும் புரியல. அப்போ பிராமணர்கள் வீட்டில் போய் பண்ணும்போது அவங்களுக்கு புரியுதானா அவர்களுக்கும் புரியல. ஆனால் அவர் என்னத்தையோ சொல்கிறாரு, அந்த மந்திரத்தை இவன் திருப்பி சொல்கிறான், முடிஞ்சு போச்சு.
இல்லை சார் எனக்கு இந்த வழக்கமெல்லாம் வேண்டாம், பிடிக்கலை அப்படின்னா உங்கள் குடும்ப வழக்கமாக இருக்கிறதுனால அதை காப்பாற்ற வேண்டிய அவசியத்தில் நீங்கள் இருக்கீங்க. இன்றைக்கி இதை மாற்றணும்னா நீங்கள் அதுக்கு அர்த்தமுள்ளதாக அதுக்கு மாற்றலாம், அதை வேறு விதமாக நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணுகிற போது இது நம்ம சமுதாயத்தில் இதை தடை செய்வதற்கு யாருக்காவது உரிமை இருக்கா? இவர் சொன்னபடி செய்யணும், இவர் தான் ஃபைனல் அத்தாரிட்டி அந்த சப்ஜெக்ட், இவருக்கு மேலே ஒன்றும் போக முடியாது அப்படியெல்லாம் நம்மள்கிட்ட கிடையாது. மற்ற மதங்களில் உண்டு, அவங்க அதை மீறி பண்ண முடியாது. நமக்கு அப்படி கிடையாது. நம்ம யாருக்கும் கட்டுப்பட்டவர்களே இல்லை, நம்ம எந்த மடத்துக்கும் கட்டுப்பட்டவர்கள் இல்லை, எந்த பீடாதிபதிக்கும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல, எந்த ஆச்சாரியனுக்கும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல. நாம் நம்முடைய விருப்பம் போல எதையும் செய்யலாம், நல்லதாக செய்யணும், அர்த்தமுள்ளதாக செய்யணும். அப்படி நீயாவே யோசித்து அர்த்தமுள்ள சடங்குகள் எதுவோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு அர்த்தமற்றவற்றை நீக்கிறால் கொஞ்சம் செலவு குறையும். ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிடுறதை விட்டுட்டு லிமிட்டடாக கூப்பிடுறதுன்னு ஆரம்பித்தா, இப்போ ஒன்றும் இல்லை, கொரோனா காலத்தில் திடீர்னு ஒரு கவர்மெண்ட் ரூல் போட்டான். என்ன ரூல் போட்டான்? யாராவது திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த திருமணத்திற்கு 50 பேர் மட்டுமே அழைக்க வேண்டும், அந்த மண்டபத்தில் ஒரு நேரத்தில் 50 பேருக்கு மேலே இருக்கக்கூடாது. நான் ஃபாலோ பண்ணமா இல்லையா? எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்க. 50 பேர் தான் வந்தாங்க அந்த திருமணத்துக்கெல்லாம். அந்த நேரத்தில் அவர்களுக்கு எல்லா செலவும் பாதியாக குறைஞ்சி போச்சு. அதெல்லாம் அவன் நகையாக வாங்கிட்டான், அதெல்லாம் வேறு விஷயம், விட்டு தள்ளுங்க. ஆனால் அந்த பீரியட் முடிஞ்சோடனே அந்த கொரோனா பயம் போயிடுச்சு. கொரோனா பயம் போனோன்னா அப்போ என்ன நினச்சோம்? இந்த கொரோனா பீரியடில் இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்கிற இந்த நல்ல சிஸ்டம், அதாவது inviting limited number of people, ரொம்ப நெருக்கமானவர்களை, வேண்டிய உறவினர்களை மட்டும் அழைச்சி திருமணம் பண்ணுறது, இந்த வழக்கம் ஒரு 6 மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ இருந்தேன்னு வச்சுப்போம். இது தொடரும்னு நினச்சோம் நாமெல்லாம். அப்போ இந்த திருமண முறையிலையும் கூட ஒரு limited expenses, limited number, limited சடங்குகள், அதை திரும்ப கொண்டு வரத்துக்கு ஒன்றே ஒன்று தான், யார் தயவும் நமக்கு தேவையில்லை, நம்முடைய மனசு ஒன்று தான் தேவை. இந்த ரெண்டு மனசு இருக்குது இதில். சம்மந்திகள், பொண்ணு வீட்டுக்காரன் ஒரு கால் நினைக்கலாம் இதை இப்படி பண்ணிடலான்னு சிம்பிளாக, ஆனால் புள்ள வீட்டுக்காரன் மாட்டேங்கலாம். இல்லை புள்ள வீட்டுக்காரன் சிம்பிளாக பண்ணலாம்னு நினைக்கலாம். எனக்கு ஒரே பொண்ணு சார், நான் இருந்து இருந்து அவளுக்கு தான் கல்யாணம் பண்ணுறேன், நான் ரொம்ப சிறப்பாக பண்ணணும்னு நினைக்கிறேன், தாம் தூம்னு செலவு பண்ணணும்னு நினைக்கிறேன், உலகத்துலேயே இந்த மாதிரி கல்யாணத்துக்கு நாங்கள் யாரும் பார்த்ததில்லைன்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்படியெல்லாம் சொல்லி அவன் செலவு இழுத்து விடலாம், இல்லை அவனையும் செலவு இழுத்து விட்டுக்கலாம். அதனால் இதெல்லாம் எங்கே சார் இருக்குது, எப்படி சார் பண்ணுறதுங்கிற கேள்விக்கு ஒரே பதில், நம்முடைய பாரம்பரிய மரபுகளை மட்டுமே கடைப்பிடித்தால் செலவுகள் குறைவு. அதை மட்டும் கடைப்பிடிக்கிறதுன்னு முடிவு பண்ணுங்க, செலவு குறைச்சிக்கலாம். இன்னொன்று, புதிய மரபுகளில் கண்டவங்களையும் கல்யாணத்துக்கு கூப்பிடுறதுங்கிறத நிறுத்துங்க.
நம்பர் வரவங்க குறையும், சமையல் சாப்பாடு குறையும், சாப்பாட்டுக்காரனுக்கு கொடுக்குற பணம் குறையும். அதனால இந்த திருமண செலவுகளை குறைப்பது எப்படிங்கிறத ஒவ்வொருவரும் அவரவர்கள் தான் முடிவு பண்ணணுமே தவிர இன்னொருத்தர் உபதேசம் பண்ணி இதை அவர் முடிவு பண்ண முடியாது. இதை அவரை முடிவு பண்ண வைக்கணும்னா அவருக்கு ஒரு கன்விக்ஷன் வரணும். அந்த கன்விக்ஷன் இந்த விஷயங்களில் அவர்களுக்கு இருந்தாலொழிய இதை இன்னொருத்தர் உபதேசம் பண்ணியோ ஒரு கட்டுரை எழுதியோ இதை வந்து ப்ராபகேட் பண்ணியோ இது உடனே எல்லாரும் ஏற்றிக்கொண்டு செயல்படுத்துவார்கள் என்றெல்லாம் நம்ம நினைக்க முடியாது, நினைக்கவும் கூடாது. அதனால் அவரவர்கள் இஷ்டம். ஆனால் ஒன்று, இதெல்லாம் தேவையில்லாமல் நம்ம மேலே இழுத்து விட்டு இருக்கிற செலவுகள், அதனால் நாம் தான் குறைக்கணுமே தவிர இதுக்கு இன்னொருத்தர் வழிகாட்ட முடியாது.